தினசரி உடற்பயிற்சியுடன் சரியான உணவு கட்டுப்பாடு இருந்தால் உடல் எடையை கட்டுக்குள் வைக்க முடியும். குறிப்பாக வெள்ளை நிறத்தில் உள்ள உணவுகளை தவிர்த்தாலே உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள முடியும். அப்படி நாம் தவிர்க்க வேண்டிய வெள்ளை நிற உணவுகள் பற்றி இங்கே பார்ப்போம். ஒயிட் பிரெட் என்பது ரிஃபைன் செய்யப்பட்ட கோதுமை மாவிலிருந்து தயார் செய்யப்படுகிறது. இந்த ஒயிட் பிரெட்டில் அதிகப்படியான அளவு கார்போஹைட்ரேட் உள்ளது. அதே சமயம் ஊட்டச்சத்துக்களும் குறிப்பாக புரதச்சத்து மிக மிக குறைவாக உள்ளது. அதனால் எடையை குறைக்க நினைப்பவர்கள் ஒயிட் பிரெட்டை தவிர்ப்பது நல்லது. வெள்ளை அரிசியில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உள்ளதோடு நார்ச்சத்து மிக மிக குறைவு. இந்த வெள்ளை அரிசியில் எளிதில் உடைப்படும் கார்போஹைட்ரேட் மூலங்கள் இருப்பதால் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் கட்டாயம் வெள்ளை அரிசியை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக பிரவுன் ரைஸ் சேர்த்து கொள்ளலாம். ரிஃபைன் செய்யப்பட்ட வெள்ளை சர்க்கரையை எடை குறைக்க நினைப்பவர்கள் கட்டாயம் தொடவே கூடாது. இதில் நிறைய வெற்று கலோரிகள் இருப்பதோடு ஊட்டச்சத்துக்கள் எதுவுமே இல்லை. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் ரிஃபைன் செய்யப்பட்ட வெள்ளை சர்க்கரையை முற்றிலுமாக தவிர்ப்பது மிக முக்கியம். எந்தவித இனிப்பும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஒருவேளை இனிப்பு தேவை என்றால் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்பு பண்டங்களை சேர்த்து கொள்ளலாம். உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் மைதா அல்லது ரிஃபைன் செய்யப்பட்ட மாவிலிருந்து தயார் செய்யப்பட்ட ஒயிட் பாஸ்தாவை சேர்த்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதில் அதிக கலோரிகள் இருப்பதோடு நார்ச்சத்துக்கள் மிக குறைவு. அதற்கு பதிலாக மிக குறைந்த கலோரிகளை கொண்ட அதிக நார்ச்சத்துக்களை கொண்ட முழு தானியங்களால் தயாரிக்கப்பட்ட பாஸ்தாக்களை எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய உடலுக்கு எனர்ஜியை தரக்கூடிய உப்பு எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்தவும் உடலின் மற்ற செயல்பாடுகளை சமன் செய்வதற்கும் மிக முக்கியமான ஒன்று. வெள்ளை நிற தூள் உப்பில் வெள்ளை வெள்ளையரென பளிர் நிறத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் சேர்க்கப்படுகின்றன. அதனால் வெள்ளை உப்பிற்கு மாற்றாக பிங்க் சால்ட் எனப்படும் இந்துப்பு அல்லது பிளாக் சால்ட் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். மயோனைஸ் என்பது முட்டையின் வெள்ளை கருவுடன் முழுக்க முழுக்க வெஜிடபிள் ஆயில் சேர்த்து செய்யப்படுகிறது. இதில் கலோரிகள் மிக அதிகமாக இருப்பதோடு எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க செய்கிறது. எனவே உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் மயோனைஸை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. வெறும் சர்க்கரை மட்டும் பயன்படுத்துவதற்கு பதிலாக சமீப காலங்களில் ஸ்வீட் செய்யும்போது அதிகமாக கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்து செய்யப்படுகிறது. இதில் உள்ள மிக அதிகப்படியான கலோரிகள் உடல் எடையை அதிகரிக்க செய்வதால் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் கண்டென்ஸ்ட் மில்கை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக வெள்ளை நிற உணவுகளை தவிர்த்தாலே உடல் எடை அதிகரிக்காது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மற்றும் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய வெள்ளை நிற உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்போம். ஆரோக்கியமாக இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Health Benefits Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.